நடிகர்கள் அரசியலுக்கு வருவது தமிழ்நாட்டின் சாபக்கேடு, திருமாவளவன் ஆதங்கம். விஜய் போன்ற நடிகர்கள் அரசியலுக்கு வருவதில் தவறில்லை. ஆனால் முதல்வராகி விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அரசியலுக்கு வருவது தவறு என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்திருக்கார். விஜய் அரசியலுக்கு வருவது தயாராகி விட்டு தயாராகி வருவது பற்றி பத்திரிகையாளர் கேட்டபோது இவ்வாறு பதிலளிச்சிருக்காருங்க. சமீப அகில சமீபத்தில் அகில இந்திய விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பத்து மற்றும் பனிரெண்டாம் பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவியருக்கு சான்றிதழ் ஊக்கப்பரிசு வழங்கும் நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. பன்னெண்டு மணி நேரத்துக்கும் மேலாக தொடர்ந்த நிகழ்வில் பங்கேற்ற நடிகர் விஜய் அனைத்து மாணவர்களுக்கும் பரிசு வழங்கி புகைப்படம் எடுத்துக்கொண்டார். நடிகர் சூர்யா அகரம் அறக்கட்டளை மூலமாக பதினஞ்சு ஆண்டுகளாக செய்து வந்ததை நடிகர் விஜய் பெரிய அளவில் செய்து காட்டியது மக்கள் மத்தியில் பாராட்டை பெற்றிருந்தது. அதே விழாவில் விஜய் பேசிய அரசியலும் கூர்ந்து கவனிக்கப்பட்டு இருக்கு வருகிறது. மாணவர்களுக்கு அறிவுரை சொல்வதாக கூறி அரசியல் க கருத்துக்களை வெளிப்படுத்தியது அரசியல் வட்டாரங்களில் கவனம் பெற்றது. ஆரம்பத்தில் அவரது பேச்சை வரவேற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் பின்னாளில் மாற்று கருத்துக்களை வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். நேற்று பத்திரிகையாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகளின் கட்சிகளின் தலைவர் திருமாவளவனிடம் விஜய் மற்றும் நடிகர்கள் அரசியலுக்கு வருவது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. பொது வாழ்க்கைக்கு வரக்கூடியவர்கள் எப்போது வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். சினிமா புகழ் இருந்தால் போதும் முதலமைச்சர் ஆகிவிடலாம் என்ற எண்ணத்தோடு பலர் அரசியலுக்கு வருகிறார்கள். இது தமிழ்நாட்டின் சாபக்கேடு. மற்ற மாநிலங்களில் திரையுலகினர் அவர்களுடைய பணியை மட்டும் செய்கிறார்கள். தமிழ்நாட்டில்தான் இப்படி ஒரு போக்கு நிலவுகிறது. சினிமாவில் இருப்பவர்கள் மார்க்கெட் போனதும் அரசியலுக்கு வரலாம் என்று என்று நினைக்கிறார்கள். அரசியலுக்கு வந்து எளிய முறையில் மக்களை கவர்ந்து விடலாம் என்றும் நினைக்கிறார்கள். அப்படிப்பட்ட எண்ணத்தோடு வராமல் தொண்டு உள்ளத்தோடு நடிகர் விஜய் ஒருவேளை அரசியலுக்கு வந்தால் அவரை வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் அரசியலுக்கு வந்து முற்போக்கு கருத்தியல் சார்ந்த களப்பணியாற்ற வேண்டும். இதுதான் தமிழ்நாட்டின் தேவை என்று குறிப்பிட்டுள்ளார். பெரியார், அம்பேத்கர், காமராஜர் போன்றவர்களை பற்றி மாணவர்கள் படிக்க வேண்டும் என்ற சென்ற வாரம் நடிகர் விஜய் பேசிய போது அதை திருமாவளவன் வரவேற்று கருத்து தெரிவித்தார். திமுக கூட்டணியை சேர்ந்த பெரும்பாலான கட்சிகள் நடிகர் விஜய் கருத்தை வரவேற்றது வரவேற்று பேசியிருந்தார்கள். ஒருவேளை நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தால் தனி கட்சி தொடங்கப் போவதில்லை. திமுகவிலோ அல்லது கூட்டணி கட்சியிலோ இணைந்து செயல்படும் வாய்ப்பு இருப்பதால் விஜய் பேச்சுக்கு விமர்சனம் எழவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.